வணக்கம். டிடி தமிழ் செய்திகளுக்காக தீபிகா சதீஷ். தலைப்புச் செய்திகள். ஆபரேஷன் சிந்தூர் மூலம் தீவிரவாதிகளுக்கு எதிராக மத்திய அரசு எடுத்த நடவடிக்கை எதிர்க்கட்சிகளை வேதனைப்படுத்தியுள்ளது. பிரதமர் narendramodi விமர்சனம். விவசாயிகளின் நலனுக்காக மத்திய அரசு ஓய்வின்றி உழைத்து வருகிறது. கிசான் திட்டத்தின் 20வது தவணையை விடுவித்து பிரதமர் narendramodi பேச்சு. தேர்தல் ஆணையம் முறைகேட்டில் ஈடுபட்டதாக எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி விமர்சனம். ஆதாரங்களை வெளியிட பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் வலியுறுத்தல். உடல் உறுப்பு தானத்தில் இந்தியா புதிய மைல்கல்லை எட்டியுள்ளது. மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் JP Nadda பெருமிதம். தேசிய விருதுகளுக்கு தேர்வான தமிழ் திரைப்பட கலைஞர்கள். மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் வாழ்த்து. நலம் காக்கும் ஸ்டாலின் மருத்துவ முகாம் திட்டம் சென்னையில் தொடங்கி வைத்தார் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். தினம் தினம் திட்டங்களுக்கு பெயர் வைத்து மக்களை ஏமாற்றுகிறார் ஸ்டாலின். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டு. தமிழகத்தில் நீர்வளம் காப்போம் பிரச்சாரம் தொடங்கப்படும். மாநில பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் அறிவிப்பு. மீண்டும் தீவிரமடையும் யுக்ரைன் ரஷ்யா மோதல். யுக்ரைன் மீது ரஷ்யா நடத்திய தாக்குதலில் 31 பேர் உயிரிழப்பு, பலர் படுகாயம். இங்கிலாந்துக்கு எதிரான 5வது டெஸ்ட் போட்டி இரண்டாவது இன்னிங்ஸில் இந்தியா நிதான ஆட்டம்.
இனி விரிவான செய்திகள். தீவிரவாதிகளுக்கு எதிரான ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையை கேலி செய்பவர்களுக்கு நரகத்தில் கூட இடம் கிடைக்காது என பிரதமர் narendramodi கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலம் வாரணாசியில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பங்கேற்று பேசிய பிரதமர் காங்கிரஸ் மற்றும் சமாஜ்வாதி கட்சிகளின் நிலைப்பாட்டை கடுமையாக விமர்சனம் செய்தார். பாகிஸ்தான் தீவிரவாதிகளுக்கு எதிராக மத்திய அரசு எடுத்த நடவடிக்கைகளை இந்த இரு கட்சிகளும் கேலி செய்வதாக அவர் குறிப்பிட்டார். தீவிரவாதிகளுக்கு நற்சான்றிதழ் வழங்குவதாகவும் தீவிரவாதிகள் கொல்லப்பட்டதை கண்டு அதிர்ச்சி அடைந்திருப்பதாகவும் பிரதமர் விமர்சனம் செய்தார். ஆபரேஷன் சிந்தூர் என்று பெயர் வைத்து தீவிரவாதிகளுக்கு எதிராக மத்திய அரசு எடுத்த நடவடிக்கை அவர்களை வேதனைப்படுத்தி இருப்பதாகவும் பிரதமர் குறிப்பிட்டார். பாகிஸ்தான் ஆதரவு தீவிரவாதிகளுக்கு எதிராக இந்திய ராணுவம் மேற்கொண்ட அதிரடி நடவடிக்கையை பிரதமர் பாராட்டினார்.
ऑपरेशन सिंदूर के दौरान दुनिया ने भारत का यही रूप देखा है। भारत पर जो वार करेगा वो पाताल में भी नहीं बचेगा। लेकिन भाइयों बहनों, दुर्भाग्य से ऑपरेशन सिंदूर की सफलता पर हमारे देश के कुछ लोगों को भी पेट में दर्द हो रहा है। ये कांग्रेस पार्टी और उनके चेले चपाटे, उनके दोस्त इस बात को पचा नहीं पा रहे कि भारत ने पाकिस्तान के आतंकी ठिकानों को तबाह कर दिया। मैं मेरे काशी के मालिकों से पूछना चाहता हूं, भारत की ताकत से आपको गर्व होता है कि नहीं होता है? ऑपरेशन सिंदूर से गर्व होता है कि नहीं होता है? आतंकियों के ठिकानों को नष्ट करने का आपको गर्व होता है कि नहीं होता है?
விவசாயிகளின் நலனுக்காக மத்திய அரசு ஓய்வின்றி உழைத்து வருவதாக பிரதமர் narendramodi பெருமிதம் தெரிவித்துள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலம் வாரணாசியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பிரதமரின் கிசான் திட்டத்தின் 20வது தவணையை அவர் விடுவித்தார். இதையடுத்து நாடு முழுவதிலும் உள்ள சுமார் 10 கோடி விவசாயிகளின் வங்கிக் கணக்கில் 20,000 கோடி ரூபாய் நேரடியாக செலுத்தப்பட்டது.
இந்த நிகழ்ச்சியில் 2200 கோடி ரூபாய் மதிப்பிலான வளர்ச்சி திட்ட பணிகளுக்கு அவர் அடிக்கல் நாட்டி முடிவுற்ற திட்டங்களையும் தொடங்கி வைத்தார். தொடர்ந்து உரையாற்றிய அவர், தமது அரசு விவசாயிகளின் நலனுக்காக ஓய்வின்றி உழைத்து வருவதாக கூறினார். முந்தைய அரசுகள் அளித்த வாக்குறுதிகளில் ஒன்றை கூட நிறைவேற்றவில்லை என குற்றம் சாட்டினார். காசி மாநகரில் மட்டும் இந்த திட்டத்தின் கீழ் 900 கோடி ரூபாய் விவசாயிகளின் வங்கிக் கணக்கில் நேரடியாக வரவு வைக்கப்பட்டிருப்பதாக பிரதமர் narendramodi குறிப்பிட்டார். இவ்விழாவில் உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். விடுதலை போராட்ட வீரர் பிங்களி வெங்கையாவின் பிறந்த நாளையொட்டி அவருக்கு பிரதமர் narendramodi புகழஞ்சலி செலுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், நாட்டின் மூவர்ண கொடி பறக்க பிங்களி வெங்கையா ஆற்றிய பணிகள் எப்போதும் நினைவு கூறத்தக்கது என்று குறிப்பிட்டுள்ளார். பிங்களி வெங்கையாவின் நினைவுகளை போற்றும் வகையில் நாட்டு மக்கள் அனைவரும் தங்களது வீடுகளில் மூவர்ண கொடியை பறக்கவிட வேண்டும் என்றும் அது தொடர்பான செல்ஃபி புகைப்படங்களை எடுத்து பதிவு செய்ய வேண்டும் என்றும் பிரதமர் narendramodi குறிப்பிட்டுள்ளார். தேர்தல் ஆணையம் முறைகேட்டில் ஈடுபட்டதாக விமர்சனம் செய்யும் எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி அதற்கான ஆதாரங்களை வெளியிட வேண்டும் என பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் வலியுறுத்தியுள்ளார். பீகார் மாநிலம் பாட்னாவில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பங்கேற்று பேசிய அவர், தேர்தல் ஆணையம் மீது வேண்டுமென்றே ராகுல் காந்தி புகார் தெரிவித்து வருவதாக கூறினார். தேர்தல் ஆணையம் முறைகேட்டில் ஈடுபட்டதாகவும் அதற்கான ஆதாரங்கள் தம்மிடம் இருப்பதாகவும் ராகுல் காந்தி கூறி வருவது வேடிக்கையாக இருப்பதாக ராஜ்நாத் சிங் தெரிவித்தார். உண்மையில் ஆதாரங்கள் இருந்தால் அவற்றை ராகுல் காந்தி உடனடியாக வெளியிட வேண்டும் என்றும் அதுபோன்ற ஆதாரங்கள் எதுவும் இல்லை என்பதே உண்மையாகும் என்றும் மத்திய அமைச்சர் கூறினார். உடல் உறுப்பு தானத்தில் இந்தியா புதிய மைல்கல்லை எட்டியிருப்பதாக மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் JP Nadda பெருமிதம் தெரிவித்துள்ளார். 15வது உடல் உறுப்பு தான தினத்தையொட்டி புதுதில்லியில் நடைபெற்ற சிறப்பு நிகழ்ச்சியில் அவர் கலந்து கொண்டு பேசினார். அப்போது கடந்த ஆண்டில் மட்டும் 18,900 உடல் உறுப்பு தானங்கள் செய்யப்பட்டதாக அமைச்சர் தெரிவித்தார். 3 லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்கள் உடல் உறுப்பு தானம் செய்ய பதிவு செய்திருப்பதாகவும் JP Nadda கூறினார். உடல் உறுப்பு தானத்தில் உலகிலேயே இந்தியா ஒரு புதிய மைல்கல்லை எட்டியிருப்பதாகவும் இது தொடர்பாக மக்களிடையே நல்ல விழிப்புணர்வு ஏற்பட்டு வருவதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். உடல் உறுப்பு தானம் செய்தவர்களுக்கும் அமைச்சர் JP Nadda நிகழ்ச்சியில் பாராட்டு தெரிவித்தார். மத்திய அரசின் துணிச்சலான நடவடிக்கையால் ஜம்மு காஷ்மீர் வேகமாக வளர்ச்சியடைந்து வருவதாக மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் தெரிவித்துள்ளார். ஜம்மு காஷ்மீரின் ஸ்ரீநகரில் புத்தக திருவிழாவை இன்று அவர் தொடங்கி வைத்தார். முன்னதாக செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர், ஜம்மு காஷ்மீர் தற்போது வேகமாக வளர்ச்சியை எட்டி வருவதாக கூறினார். மக்கள் இயல்பு வாழ்க்கைக்கு திரும்பியிருப்பதாகவும் சுற்றுலா தொழில் உள்ளிட்ட துறைகளில் வளர்ச்சி ஏற்பட்டிருப்பதாகவும் தர்மேந்திர பிரதான் தெரிவித்தார்.
2019ஆம் ஆண்டுக்கு முன்பு இதுபோன்ற நிலை இல்லாததால் மக்கள் பல்வேறு இன்னல்களை சந்தித்ததாகவும், மத்திய அரசின் நடவடிக்கை காரணமாக தேர்தல் அமைதியாக நடைபெற்று தற்போது முன்னேற்றத்தை நோக்கி ஜம்மு காஷ்மீர் சென்று கொண்டிருப்பதாகவும் அவர் கூறினார். தேசிய விருது அறிவிக்கப்பட்டுள்ள குணச்சித்திர நடிகர் MS பாஸ்கருக்கு தமது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் கூறியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், கடந்த 2023ஆம் ஆண்டு வெளியான பார்க்கிங் திரைப்படம் சிறந்த குணச்சித்திர நடிகர், சிறந்த திரைப்படம் மற்றும் திரைக்கதை என 3 பிரிவுகளிலும் விருதுகளை வென்றுள்ளதற்காக படக்குழுவினருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாகவும் குறிப்பிட்டுள்ளார். சிறிய இடைவேளைக்கு பின் செய்திகள் தொடரும்.
நாடு முழுவதும் நடந்த முக்கிய நிகழ்வுகள், மக்கள் கவனத்தை ஈர்த்த அறிவிப்புகள், 7 நாட்களின் ரீவைண்ட், துல்லியமாக அரை மணி நேரத்தில். இது இந்தியா இந்த வாரம். ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை தோறும் இரவு 7:30 மணிக்கு உங்கள் டிடி தமிழ் தொலைக்காட்சியில்.
செய்திகள் தொடர்கின்றன. தமிழகத்தில் செயல்படுத்தப்படும் மக்களை தேடி மருத்துவம் திட்டத்தை ஐநா சபையே பாராட்டி இருக்கிறது என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பெருமிதம் தெரிவித்துள்ளார். சென்னை பட்டினப்பாக்கத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் நலன் காக்கும் ஸ்டாலின் திட்டத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தொடங்கி வைத்து உரையாற்றினார். அப்போது அரசு சார்பில் நடத்தப்படும் மருத்துவ முகாம்களை மக்கள் சிறப்பான முறையில் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொண்டார். மருத்துவ முகாம்களில் மேற்கொள்ளப்படும் பரிசோதனைகளின் முடிவுகள் அவரவர் செல்போனுக்கே அனுப்பி வைக்கப்படும் என தெரிவித்தார். மருத்துவமனைக்கு வருபவர்களை நோயாளிகளாக பார்க்காமல் பயனாளிகளாக பார்க்க வேண்டும் எனவும் மு.க. ஸ்டாலின் கேட்டுக்கொண்டார்.
இந்த முகாமோட சிறப்பம்சம்னு நான் சொல்றது, உங்க டெஸ்ட் ரிப்போர்ட் எல்லாமே மொத்தமாக ஃபைல் பண்ணி உங்ககிட்ட கொடுத்துருவோம். இந்த ரிப்போர்ட் உங்களுடைய மெடிக்கல் ஹிஸ்டரி மாதிரி. எதிர்காலத்தில் நீங்கள் எங்கே எந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு போனாலும், எந்த ஹாஸ்பிட்டலுக்கு போனாலும் இந்த ரிப்போர்ட் உங்களுக்கு பயன்படும்.
தினம் தினம் திட்டங்களுக்கு பெயர் வைத்து தமிழக மக்களை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஏமாற்றி வருவதாக அஇஅதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற பிரச்சாரத்தை தொடங்கியுள்ள அவர் இன்று தூத்துக்குடி மாவட்டத்தில் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது மீனவர்கள், வழக்கறிஞர்கள் உள்ளிட்டோரிடம் அவர் கலந்துரையாடினார். பின்னர் நடைபெற்ற பிரச்சார கூட்டத்தில் பங்கேற்று பேசிய எடப்பாடி பழனிசாமி, கடன் வாங்குவதில் தமிழகம் நாட்டிலேயே முதல் மாநிலமாக இருப்பதாக கூறினார். தமிழகத்தில் போதைப் பொருட்களின் நடமாட்டம் அதிகரித்து வருவதாகவும் அஇஅதிமுக ஆட்சிக்கு வந்ததும் இரும்பு கரம் கொண்டு அடக்கப்படும் என்றும் தெரிவித்தார். தினம் தினம் திட்டங்களுக்கு பெயர் வைப்பதுதான் முதலமைச்சரின் சாதனை என்றும் அவர் குற்றம் சாட்டினார்.
நான் 3 ஆண்டுகளாக தொடர்ந்து ஊடகத்தின் வாயிலாக, பத்திரிகையின் வாயிலாக, பொதுக்கூட்டத்தின் வாயிலாக, சட்டமன்றத்திலும் இதை வலியுறுத்தி குறிப்பிட்டுக் கொண்டுதான் இருக்கின்றேன். ஆனால் இந்த அரசு அதற்கு சரியான கவனம் செலுத்தாத காரணத்தினாலே இன்றைக்கு எங்கே பார்த்தாலும் போதைப் பொருள் விற்பனை இருக்கிறது. ஆகவேதான் இது மிக மிக ஒரு கொடியது. அதை இந்த அரசு இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டும் என்று நீங்களும் எண்ணுகிறீர்கள், நானும் எண்ணுகின்றோம். நடக்கும் என்று எதிர்பார்க்கின்றோம். நடக்காவிட்டால் அடுத்த ஆண்டு எங்களுடைய அரசு அமைகின்ற பொழுது நிச்சயமாக இதற்கு இரும்பு கரம் என்று அடக்கவே.
தமிழகத்தில் நீர்வளம் காப்போம் என்ற பிரச்சாரத்தை முன்னெடுக்க உள்ளதாக மாநில பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழகத்தில் உள்ள வற்றாத ஜீவநதிகள், ஆறுகள், ஏரிகள் என உயிர் காக்கும் நீர்நிலைகள் அனைத்தும் மாசுபாடுகளால் உயிரோட்டத்தை இழந்திருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். உயிரோட்டத்தை இழந்து வரும் நிலையில் அவற்றை காக்கும் பொறுப்பு மக்கள் அனைவருக்கும் உண்டு என நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். எனவே தமிழக பாஜக சார்பில் நீர்வளம் காப்போம் எனும் பிரச்சாரத்தை முன்னெடுக்க இருப்பதாக நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். ஆடிப்பெருக்கு திருநாளில் ஆறுகள் பாதுகாப்பிற்காக அடித்தளம் போடப்படும் என்றும் நயினார் நாகேந்திரன் அறிவித்துள்ளார். சுதந்திர தின நாளையொட்டி குடியரசுத் தலைவர் மாளிகையில் அளிக்கப்படும் விருந்து நிகழ்ச்சிக்கு தமிழகத்தை சேர்ந்த முக்கிய பிரமுகர்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. சென்னையை சேர்ந்த பிரபல சித்த மருத்துவர் செல்வ சண்முகம் உள்ளிட்டோர் இந்த விருந்து நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள உள்ளனர். இது தங்களுக்கு அளிக்கப்பட்ட கௌரவம் என அவர்கள் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளனர்.
ஆகஸ்ட் 15 நம்மளுடைய சுதந்திர தினத்தன்னைக்கு அட் ஹோம் ரிசப்ஷன், அதாவது அட் ஹோம் ரிசப்ஷன் அப்படிங்கிறது வந்து அவங்க ராஷ்டிரபதி பவன்லேயே கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பு விருந்திற்கு எனக்கு அழைப்பு விடுத்திருக்கிறார்கள். இந்த அழைப்பின் பேரில் நான் வந்து டெல்லி செல்ல வேண்டும். இந்த இன்விடேஷன் வாங்கினது சிறப்பு அப்படிங்கிறத விட இந்த மாதிரியான ஒரு போஸ்டல் டிபார்ட்மெண்ட்ல இருந்து இவ்வளவு ஒரு சிறப்பாக நடந்தது வந்து ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது.
விவசாய தொழிலையே பிரதானமாக கொண்ட திருவண்ணாமலை மாவட்டத்தில் 1,40,200 விவசாயிகளுக்கு பிரதமரின் கிசான் சம்மான் திட்டத்தின் 20வது தவணை விவசாயிகளின் வங்கிக் கணக்கிற்கு செலுத்தப்பட்டுள்ளது. இதனால் திருவண்ணாமலை மாவட்ட விவசாயிகள் பிரதமருக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டனர். இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பை தற்போது காணலாம்.
விவசாய தொழிலை பிரதானமாக கொண்ட திருவண்ணாமலை மாவட்டத்தில் 1,40,200 விவசாயிகளுக்கு பிரதம மந்திரி கிசான் சம்மான் திட்டத்தின் 20வது தவணை விவசாயிகள் வங்கிக் கணக்கு வந்துள்ளதால் விவசாயிகள் மகிழ்ச்சியடைந்து பிரதமருக்கு நன்றி தெரிவித்துள்ளனர். சிறு குறு மற்றும் விவசாய குடும்பங்களுக்கு வருமான ஆதரவை வழங்குவதை நோக்கமாக கொண்டு மத்திய அரசின் முதன்மை நேரடி பலன் பரிமாற்ற திட்டமாக பாரத பிரதமரின் கிசான் சம்மான் திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. விவசாயிகளுக்கு ஆண்டுதோறும் 6,000 ரூபாய் 3 தவணையில் வழங்கப்பட்டு வருகிறது. 9.7 கோடி விவசாயிகள் பயன்பெறும் வகையில் இத்திட்டத்தின் 20வது தவணையை பாரத பிரதமர் இன்று விடுவித்தார். விவசாய தொழிலை பிரதான தொழிலாக கொண்ட திருவண்ணாமலை மாவட்டத்தில் 1,40,200 விவசாயிகளுக்கு வங்கி கணக்கிற்கு விவசாயிகளுக்கு கௌரவ நிதியாக ஆண்டிற்கு ரூபாய் 84 கோடியே 12 ரூபாய் வழங்கப்பட்டு வருகிறது. மாவட்டத்தில் சம்பா பருவ நெல் நடவு செய்யும் இந்த வேளையில் இன்று 20வது தவணையாக மாவட்டத்தில் உள்ள விவசாயிகளுக்கு ரூபாய் 28 கோடி வங்கி கணக்கில் வந்துள்ளதால் மாவட்டத்தில் உள்ள விவசாயிகள் மகிழ்ச்சியடைந்து மத்திய அரசுக்கும் பாரத பிரதமருக்கும் நன்றி தெரிவித்துள்ளனர்.
20வது தவணையாக ஒவ்வொரு விவசாயிகளுக்கும் 2000 ரூபாய் அளித்துள்ளார். அது தமிழ்நாட்டு விவசாயிகளுக்கு வரப்பிரசாதம். ஆடி பட்டம் தேடி சென்று விதை என்பார்கள். அவ்வண்ணமே ஆடி 18க்கு நாத்து விடுறதுக்கு காசு இல்லாம முழிச்சிட்டு இருந்த விவசாயிகளுக்கு விதை நெல் வாங்க காசு அளித்த எங்கள் பாரத பிரதமருக்கு தமிழக விவசாய சங்கத்தின் சார்பாக நன்றியை உரிதாக்கிக் கொள்கிறோம்.
அதனால் மத்திய அரசாங்கம் எனக்கு வந்து 6000 ரூபாய் ஆண்டுக்கு பாரத பிரதமர் வழங்குகிறார். பயிர் செலவுக்கு ரொம்ப உதவியாக இருக்கிறது. இப்போது சம்பா பட்டத்துக்கு அந்த பணம் 2000 ரூபாய் வந்திருக்கிறது. 20வது தவணை. அது ரொம்ப உதவியாக இருக்கிறது விவசாயம் செய்வதற்கு.
ஏறக்குறைய திருவண்ணாமலை மாவட்டத்தில் 1.5 லட்சம் விவசாயிகள் 84 கோடி ரூபாய் இந்த மாவட்டத்தில் இருக்கிற விவசாயிகள் வந்து பயன்படுறாங்க. அதன் அடிப்படையில் 20வது தவணையா இன்னைக்கு ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க 2000 ரூபாய் காசை. இது வந்து நாற்று விடுறது, பயிர் வைக்கிறது, அது அப்படின்ற மாதிரி விவசாயிங்க தீவிரமாக செயல்பட்டு இருக்காங்க. திருவண்ணாமலை மாவட்டத்தை சேர்ந்த விவசாயிகளுக்கு அளித்த பாரத பிரதமர் அவர்களுக்கு பெரிய நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
டிடி தூர்தர்ஷன் தமிழ் செய்திகளுக்காக திருவண்ணாமலை என் ரவிச்சந்திரன்.
விவசாயிகளுக்கு மிகவும் பயனளிக்கும் பிரதமரின் விவசாயிகள் கௌரவ நிதி திட்டத்தின் 20வது தவணை இன்று வழங்கப்பட்டது. இதற்கு தருமபுரி மாவட்ட விவசாயிகள் பெரிதும் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளனர். இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
விவசாயிகளுக்கு மிகவும் பயனளிக்கும் பிரதம மந்திரி விவசாயிகள் கௌரவ நிதி உதவி திட்டம். தருமபுரி மாவட்டம் பாப்பாரப்பட்டி வேளாண் அறிவியல் நிலையத்தில் இன்று பிரதம மந்திரி கிசான் சம்மான் நிதி வழங்குதல் பற்றிய விழிப்புணர்வு நிகழ்ச்சி நேரலையில் தொகுத்து வழங்கப்பட்டது. பாரத பிரதமர் அவர்கள் விவசாயிகளுக்கு 20வது தவணை பிரதமர் கிசான் சம்மான் நிதி வழங்கும் நிகழ்வு நேரடி ஒளிபரப்பு செய்யப்பட்டு விவசாயிகளுக்கு காணொலி மூலம் காண்பிக்கப்பட்டது. மத்திய அரசின் வேளாண் திட்டங்கள் குறித்தும் வேளாண் விஞ்ஞானிகள் விவசாயிகளிடம் எடுத்துரைத்தனர். விவசாயிகளுக்கு தொழில்நுட்பங்களும் அதன் செயல்முறைகள் குறித்தும் எடுத்துரைக்கப்பட்டது. தருமபுரி மாவட்டத்தில் 10 ஊராட்சி ஒன்றியங்களை சார்ந்த 479 கிராமங்களில் பாரத பிரதமரின் கிசான் சம்மான் நிதி திட்டம் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. தருமபுரி மாவட்டத்தை சார்ந்த 2,18,939 விவசாயிகள் இத்திட்டத்தில் பதிவு செய்யப்பட்டு 1,00,974 விவசாயிகள் தகுதி உடையவர்களாக கருதப்பட்டு அவர்களுக்கு 20வது தவணை பிரதம மந்திரி கிசான் சம்மான் நிதி வழங்கப்பட்டுள்ளது. இத்திட்டம் தங்களுக்கு மிகவும் பயனளிப்பதாக விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். மேலும் பிரதமர் விடுவித்த நிதி தங்கள் வங்கி கணக்கிற்கு வந்துள்ளதாகவும் அதற்கான குறுந்தகவல் தங்கள் செல்பேசிக்கு வந்துள்ளது என்று மகிழ்ச்சி தெரிவிக்கின்றனர்.
எங்களுக்கு வந்து இன்னைக்கு பாப்பாரப்பட்டி கேவிகேல வந்து PM Kisan திட்டத்தை பற்றி 20வது தவணை வெளிவிடுறதா வந்து எங்களுக்கு ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணின்னு இருந்தாங்க. அதுக்கு நாங்கள் வந்துன்னு இருந்தோம். அப்போது எங்களுக்கு வந்து 11:30 மணிக்கே எங்களுக்கு 2000 ரூபாய் மெசேஜ் வந்ததா எங்களுக்கு அறிவிச்சு மெசேஜ் வந்துருச்சு என் ஃபோனுக்கு. அதனால் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதே மாதிரி எங்களுக்கு வந்து அவர் கொடுக்குற 3 தவணை எங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது.
பிரதம மந்திரி கிசான் சம்மான் நிதி என்கின்ற விவசாயிகள் கௌரவ நிதி உதவி திட்டம் மேலும் விரிவுபடுத்த அரசு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவது குறிப்பிடத்தக்கது. டிடி தமிழ் செய்திகளுக்காக தருமபுரியில் இருந்து மா தண்டபாணி.
பிரதமரின் கிசான் திட்டத்தின் கீழ் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் 86,642 விவசாயிகள் பயனடைந்து வருகின்றனர். இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் பாரத பிரதமர் PM Kisan திட்டத்தின் கீழ் சிறு குறு விவசாயிகளுக்கு பயன்பெறும் வகையில் வருடத்திற்கு ரூபாய் 6000 விவசாயிகளின் வங்கி கணக்கில் செலுத்தப்படுகிறது. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் 86,642 விவசாயிகள் பயன்பெறுகின்றன. இது குறித்து விவசாயிகள் தெரிவிக்கையில், 4 மாதத்திற்கு ஒரு முறை ரூபாய் 2000 வீதம் வருடத்திற்கு 3 தவணையாக ரூபாய் 6000 வங்கி கணக்கில் நேரடியாக செலுத்துவதால் எங்களுக்கு உழவு தொழில் செய்வதற்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கிறது என்று விவசாயிகள் தெரிவித்தனர். இது காலசமுத்திரத்தில் உள்ள வேளாண்மை அறிவியல் நிலையத்தில் பேராசிரியர் மற்றும் தலைவர் முனைவர் மா. விமலராணி தலைமையில் காணொலி காட்சி வாயிலாக விவசாய பொதுமக்களுக்கு திரையில் காண்பிக்கப்பட்டது. இந்த PM Kisan திட்டத்தின் 20வது முறையாக விவசாயிகளின் பயன்பாட்டிற்கு கொண்டு வந்த பாரத பிரதமருக்கு நன்றி தெரிவிக்கின்றனர். அப்போது பயனடைந்த விவசாயிகள் கூறுகையில்,
பிரதமர் மோடி கிசான் திட்டத்தின் மூலியமாக எங்கள் வங்கி கணக்கில் 2000 ரூபாய் வந்துள்ளது. அதன் எங்களுக்கு கூலி, ஆள் கூலி, விவசாயம் மருந்தடிக்கிறதுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு.
இன்று பாரத பிரதமருடைய 20வது தவணை PM Kisan மூலமாக 2000 ரூபாய் வழங்கப்பட்டது. இதை காணொலி காட்சி மூலமாக திரையரங்கில் ஒளிபரப்பு செய்தார்கள். இதற்கு மிக்க மகிழ்ச்சி. அந்த பணம் விவசாயத்திற்கு பெரும் உதவியாக இருக்கிறது என்பதை மிக்க நன்றியோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
DD Tamil news செய்திகளுக்காக கள்ளக்குறிச்சி மாவட்ட செய்தியாளர் என். முருகேசன்.
மத்திய அரசு PM Kisan திட்டத்தின் ஒரு பகுதியாக இன்று 20வது தவணையாக விவசாயிகளின் வங்கிக் கணக்கில் 2000 ரூபாய் வரவு வைக்கப்பட்டது. தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் பலனடைந்த விவசாயிகள் பலர் பிரதமருக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டுள்ளனர். அது குறித்த ஒரு செய்தி தொகுப்பு. PM Kisan திட்டத்தின் கீழ் பெரம்பலூர் மாவட்டத்தில் 57,958 விவசாயிகளுக்கு தலா 2000 ரூபாய் வீதம் 11,59,16,000 ரூபாய் வழங்கப்பட்டுள்ளது. இதில் பலனடைந்த விவசாயிகள் கூறுகையில், தங்களுக்கு இந்த நிதி பல்வேறு வகைகளில் விவசாயத்திற்கு உதவியாக இருப்பதாக தெரிவித்தனர். நாகை மாவட்டத்தில் இத்திட்டத்தின் கீழ் பலனடைந்த விவசாயிகள் சிலர் கருத்து தெரிவித்துள்ளனர். தற்போது நடைபெற்று வரும் குறுவை சாகுபடிக்கு தேவையான விவசாய பணிகளை மேற்கொள்ள இந்த தொகை உதவியாக அமையும் என கூறுகின்றனர்.
இன்னைக்கு பிரதமர் narendramodi வந்து கிசான் சம்மான் நிதி உதவி திட்டம் வெளியிடுறாங்க. இந்த உதவித்தொகை வந்து 2000 ரூபாய் வருது. இதனால் நாங்கள் வந்து விவசாயம் நல்லா பார்த்துக்குறோம்.
இந்த நிதியினால் விவசாயிகள் நிறைய பயனடைகிறாங்க. இந்த 2000 ரூபாய் வச்சுட்டு உரம் வாங்குறது, மற்ற விவசாய செலவுகளுக்கு மிகவும் உதவியாக இருக்குது.
அது எங்களோட விவசாயத்துக்கு பெரும் உதவியாக இருந்தது. மருந்து, பூச்சிக்கொல்லி மருந்துகள் வாங்குறதுக்கு, உரங்கள் வாங்குறதுக்கு, விதைகள் வாங்குறதுக்கெலாம் பெரும் பயனுதவியாக இருந்தது.
விவசாயிகள் நலனுக்காக பாரதிய கிசான் திட்டத்தின் கீழ் நிதியை வழங்கிய பாரத பிரதமருக்கு திருச்சி மாவட்ட விவசாயிகள் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டுள்ளனர். விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த மிகவும் உதவியாக உள்ளது என்றும் இந்த திட்டத்தை அறிவித்த பாரத பிரதமர் நரேந்திர மோடிக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்வதாகவும் அவர்கள் கூறியுள்ளனர்.
பாரத பிரதமர் கிசான் ஃபண்டு 20வது தவணையை வாரணாசியில் ரிலீஸ் பண்ணியிருக்காரு. நாங்கள் வயலூர் பகுதி விவசாயி 20வது தவணையை பெற்றுக்கொண்டதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம்.
பாரத பிரதமர் கிசான் சம்மான் நிதி வெளியிட்டிருக்கிறாரு. இது 20வது தவணை இப்பொழுது வந்திருக்கிறது.
மத்திய அரசு விவசாயிகளின் நலன் கருதி PM Kisan திட்டம்னு வருஷத்துக்கு ஒரு 6000 ரூபா, 3 மாதத்துக்கு 2000 ரூபாங்கிற ஒரு பங்கீட்டில் வருஷத்துக்கு 6000 ரூபா கொடுக்குது. இது மிகவும் பாராட்ட தகுந்தது.
பிரதமரின் கிசான் சம்மன் நிதி திட்டத்தின் கீழ் 20வது தவணையாக 2000 ரூபாய் விடுவிக்கப்பட்டதற்கு திண்டுக்கல் மாவட்ட விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். இந்த தொகையானது விவசாயத்திற்கு தேவையான பொருட்கள் வாங்குவதற்கும் உதவியாக இருக்கும் என்றும் அவர்கள் தெரிவித்துள்ளனர்.
இந்த சிறு குறு விவசாயத்துக்கு வந்து மத்திய அரசு வந்து 4 மாதத்துக்கு ஒரு தடவை 2000 ரூபா கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ அதே போல் 19 தவணை வாங்கிட்டேன், 20வது தவணை வந்து இப்போ போட்டு விட்ருக்காங்க. அந்த 2000 ரூபா வந்து நம்மளுக்கு வந்து இப்போ உரம் வாங்குறதுக்கோ அதை தசக்கூலிக்கோ அது கூலி ஆட்டுகளை வந்து நம்ம கையிருப்பால் எடுத்து செலவு பண்ணுறாப்புல அவங்க வந்து ரொம்ப உதவி பண்ணிகிட்டு இருக்காங்க. அதே போல் இந்த 2000 ரூபா இப்போ இந்த 20வது தவணை போட்டு விட்டனால எங்கள் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இது போல் எல்லா விவசாயிகளுக்கும் ரொம்ப மகிழ்ச்சியோடு இருக்கிறனால இது மத்திய அரசு நம்மளுக்கு எல்லாம் வந்து நல்லா உதவி பண்ணிகிட்டு இருக்காங்க.
விவசாயத்தின் முக்கியமான பருவங்களில் விவசாயத்திற்கு தேவையான விதைகள், உரங்கள் வாங்குதல் மற்றும் பயிர் ஆரோக்கியத்தை பராமரித்தல் போன்ற முக்கியமான முதலீடுகளை செய்ய கிசான் சம்மன் நிதி உதவுவதாக ராமநாதபுரம் மாவட்ட விவசாயிகள் தெரிவித்துள்ளனர்.
பிரதமருடைய PM Kisan திட்டத்தின் கீழ் 3-4 மாதத்துக்கு ஒரு முறை 2000 ரூபாய் என்று எங்களுக்கு கொடுப்பதில் விவசாய பணிகள் செய்வதற்கு மிகவும் பலனுள்ளதாக இருக்கிறது. அந்த நேரத்தில் விவசாயத்துக்கு வேண்டிய மூலப்பொருட்கள், விவசாய உரங்கள் மற்றும் விவசாய கூலிகளுக்கான செலவுகளுக்கு மிகவும் பலனுள்ளதாக இருப்பதால் எங்கள் போன்ற சிறு குறு விவசாயிகள் வாழ்வு முன்னேறுவதற்கு மிகவும் பயனுள்ளதாக உள்ளது.
அமெரிக்காவின் புளோரிடாவிலிருந்து ஸ்பேஸ் எக்ஸ் ராக்கெட்டில் சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு புறப்பட்ட 4 விண்வெளி வீரர்கள் வெற்றிகரமாக விண்வெளி நிலையத்திற்கு சென்றடைந்தனர். நாசாவின் கென்னடி விண்வெளி மையத்திலிருந்து ஃபால்கன் 9 ராக்கெட் மூலம் ஸ்பேஸ் எக்ஸின் டிராகன் விண்கலம் அமெரிக்காவை சேர்ந்த இருவர் ஜப்பான் மற்றும் ரஷ்யாவின் விண்வெளி வீரர்களை சுமந்து கொண்டு சர்வதேச விண்வெளி நிலையத்தை நோக்கி புறப்பட்டது. அவர்கள் இன்று சர்வதேச விண்வெளி நிலையத்தை சென்றடைந்தனர். 6 மாத காலம் அங்கு தங்கும் அவர்கள் பல்வேறு அறிவியல் பரிசோதனைகள் மற்றும் தொழில்நுட்ப செயல் விளக்கங்களை மேற்கொள்வார்கள். மேலும் சந்திரனில் தரையிறங்குவதை உருவகப்படுத்துதல், விண்வெளி பயணத்திற்கான கண் பாதுகாப்பு முறைகளை சோதித்தல், விண்வெளியில் தாவர செல்கள் எவ்வாறு பிரிகின்றன போன்றவற்றை அவர்கள் ஆய்வு மேற்கொள்ள உள்ளார்கள். உக்ரைன் மீது ரஷ்யா நடத்திய மிகப்பெரிய வான்வெளி தாக்குதலில் 31 பேர் கொல்லப்பட்டனர். 150க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். ரஷ்யா உக்ரைன் இடையே கடந்த 3 ஆண்டுகளுக்கும் மேல் சண்டை நீடித்து வரும் நிலையில் நேற்று உக்ரைன் தலைநகர் கீவ் பகுதியில் ரஷ்ய படைகள் அதிரடி தாக்குதலில் ஈடுபட்டனர். இத்தாக்குதலில் சுமார் 300க்கும் மேற்பட்ட ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்களை பயன்படுத்தினர். இந்த தாக்குதலில் 2 குழந்தைகள் உட்பட 31 பேர் உயிரிழந்தனர். 150க்கும் மேற்பட்டவர்கள் படுகாயமடைந்தனர். சமீபத்தில் ரஷ்யா நடத்திய தாக்குதலில் இது மிகப்பெரிய தாக்குதல் என்பது குறிப்பிடத்தக்கது. இது தொடர்பாக உக்ரைன் அதிபர் செலன்ஸ்கி கூறும்போது தாக்குதல் நடத்திய பகுதியில் மீட்பு பணி தீவிரமாக நடந்து வருவதாக தெரிவித்தார்.
இங்கிலாந்துக்கு எதிரான ஐந்தாவது மற்றும் கடைசி டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியின் மூன்றாம் நாளான இன்று இந்திய அணி நிதானமான ஆட்டத்தை வெளிப்படுத்தி வருகிறது. லண்டன் ஓவல் மைதானத்தில் கடந்த 31ஆம் தேதி தொடங்கிய இந்த போட்டியில் இந்தியா முதல் இன்னிங்ஸில் 224 ரன் எடுத்தது. தொடர்ந்து விளையாடிய இங்கிலாந்து அணி முதல் இன்னிங்ஸில் 247 ரன் எடுத்தது. இதையடுத்து இரண்டாவது இன்னிங்ஸை தொடங்கிய இந்திய அணி நேற்று ஆட்ட நேர இறுதியில் 2 விக்கெட் இழப்பிற்கு 75 ரன் எடுத்திருந்தது. இன்று மூன்றாம் நாள் ஆட்டத்தை தொடர்ந்து விளையாடி வரும் இந்திய அணி தனது இரண்டாவது இன்னிங்ஸில் சற்று முன்பு வரை 5 விக்கெட் இழப்பிற்கு 247 ரன் எடுத்து ஆடி வருகிறது. மெக்காவ் ஓபன் பேட்மிண்டன் போட்டியின் அரையிறுதி ஆட்டத்தில் இந்தியாவின் லக்ஷ்யா சென் வெற்றி வாய்ப்பை இழந்தார். சீனாவில் நடைபெற்று வரும் இந்த தொடரில் ஆடவர் ஒற்றையர் பிரிவு அரையிறுதி ஆட்டத்தில் அவர் இந்தோனேஷிய வீரர் அல்வி ஃபர்ஹானை எதிர்கொண்டார். இந்த ஆட்டத்தில் தொடக்க முதலே பெரும் பின்னடைவை சந்தித்த லக்ஷ்யா சென் 16-21, 9-21 என்ற செட் கணக்கில் தோல்வியடைந்தார். தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் உள்ளிட்ட 8 மாவட்டங்களில் இன்று கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து அம்மையம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று கூறியுள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது. மீண்டும் செய்திகள் இரவு 10 மணிக்கு. வணக்கம்.